சார், இப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருடன் கூட்டணி இல்லை அப்படின்ற தெள்ள தெளிவா வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு சார். போலியான செய்தி தான் வந்துட்டு மக்களிடத்துல சொல்லிட்டு வரீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி பொறுத்த வரைக்கும் அதிமுக எங்களோட கூட்டணி கிடையாது, தனித்து தான் செயல்பட போறோம் அப்படின்னு சொல்லி pussyanand அவர்கள் வந்துட்டு தகவல் கொடுத்திருக்காரு. அதிமுக வந்துட்டு விஜயோட நம்பி தான் இருந்தாங்களா சார்?
edappadipalanisamy ஆசைப்பட்டார், விஜயை அதிமுக கூட்டணிக்கு அழைச்சிட்டு போயிடணும் அப்படிங்கிறத அண்ணா இவரு ஆசைப்பட்டார். அதிமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சராக இருந்தவர்
ம்.
இந்த பத்திரிகையாளர் மணின்னு ஒரு communist, திராவிட communist பத்திரிகையாளர் இருக்காரு.
ம்.
அவர் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அந்த அமைச்சர்கிட்ட நான் பேசினேன், நாற்பது சீட்டு வரைக்கும் கொடுக்க நாங்கள் தயாரா இருக்கோம், அங்கிருந்து இன்னும் பதில் வரல, விஜயோட ஃபேமிலி மெம்பர்கிட்ட தான் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதாக சொன்னார்.
ம்.
அவர் ஒரு தகவலை சொன்னார். சோ பேச்சுவார்த்தைக்கு ஆசைப்பட்டது உண்மை, கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எடப்பாடி விரும்பியது உண்மை. இந்த கூட்டணியை விஜய் வந்துட்டா கூட்டணி பலமாயிடுச்சு என்பது போன்ற ஒரு பொய்த்தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் மற்ற சில கட்சிகளை இழுக்கலாம் என்ற ஒரு யோசனையில எடப்பாடி இருந்தாரு. அதுல விஜய் இப்ப மண்ணள்ளி போட்டிருக்காரு. விஜய் யாருக்கும் நம்ப தகுந்தவர் இல்லை.
ம்.
சீமானை நம்ப வச்சு கழுத்தெடுத்தார், இப்ப எடப்பாடியை நம்ப வச்சு கழுத்தெடுத்திருக்காரு. அரசியலுக்குள்ள வர்றதுக்குள்ளேயே மூணு மாசத்துக்குள்ளேயே ரெண்டு அரசியல் கட்சிகளை கழுத்தெடுத்து முடிச்சிட்டாரு. சோ விஜயை நம்பி அரசியல் நிலைப்பாட்டை யாராச்சும் அடுத்தவங்க எடுத்தாங்கன்னா அவங்க போய் இதை போல நட்டாத்துல தான் நிற்கணும். அவரே ஒரு மண் குதிரை. இந்த நான்கு குருடர்கள் சென்று யானையை தடவி பார்த்துட்டு யானை எப்படி இருக்கணும் அவன் ஒரு கருத்து சொன்னான்னு, அதே போலதான் விஜய் கட்சி. அது இன்னும் தன்னை நிரூபிக்காத கட்சி.
ம்.
அப்புறம் எதுக்கு நாங்க கூட்டணியில நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம்னா கடைசியா உங்க தலைவர் மாநாட்டுல நம்மளையும் நம்பி சில பேர் வருவாங்கல்ல, அந்த கூட்டணி கட்சிகளையும் நம்ம ஏத்துக்கணும்ல, அவங்களுக்கு நம்ம செய்யணும்ல அப்படின்னு ராகம் பாடி ஒரு பேச்சு பேசினாரு.
ம்.
அவர் எதிர்பார்க்கிறது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், அதே போல ஆட்கள் திமுக கூட்டணியிலிருந்து நம்ம பக்கம் வருமாறான்னு விஜய் எதிர்பார்க்கிறாரு. அதெல்லாம் சும்மா ஒரு தூண்டில் தான். இதெல்லாம் திமுக சொல்லிதான் விஜய் செய்கிறாரோங்கிற எண்ணமும் எனக்கு இருக்குது. இவர் திமுகவுடைய திமுகவும் கிறிஸ்துவ மிஷினரிகளும் இணைந்து விஜய் என்கின்ற ஒரு நடிகனை இங்க அரசியல் சக்தியாக உருவகப்படுத்த முயற்சி பண்றாங்க.
ம்.
திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் ஒன்றிணையக்கூடாது, அது கன்சால்டேட் ஆகக்கூடாதுன்னு செய்யக்கூடிய முயற்சி இது. அவர் தனியா தான் நிற்பாரு, அவரை நம்பி யாரும் போக மாட்டாங்க, அவரு யாரையும் நம்பி உள்ள விடமாட்டாரு, தனியா தான் நிற்பாரு. திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்குங்கிறத முழுக்குமுச்சா இருப்பாரு. இதுல வந்து இன்னொரு விஷயத்த மறந்துட்டாங்க கிறிஸ்துவ மிஷினரிகளும் திமுகவும்.
ம்.
இவர் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவர் மிஸ்டர் விஜய்.
ம்.
ரோமன் கத்தோலிக்க இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க திமுக தான் இத்தனை வருஷம் ஓட்டு போடுவான், அவன் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவான். அப்படி ஒரு ஓட்டு இழப்பையும் திமுக இந்த தேர்தலில் சந்திக்கும். இவ்வளவு பெரிய கூட்டணியை வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கு. ஆறு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினாரு? பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பீங்களா? ஏன் கூட்டணிங்கிறதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி வருதுல அது வியாக்கியானம்லாம் பேசினார்.
தேர்தல் நேரத்துல. ம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அடுத்த மாதம் மாதிரி பிஜேபியோட கூட்டணியே இல்லை.
ம்.
சோ edappadipalanisamy என்கின்ற ஒரு துரோக அரசியல்வாதி தான் எப்படி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அரசியல் என்பதற்கான தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்கார்.
ம்.
அவரை நம்பி செல்வது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு சமம் என்று சிறிய சிறிய கட்சிகள் கூட நம்புகின்றன. இந்த தேர்தலோட அதிமுக என்கின்ற இயக்கம், எடப்பாடி தலைமையிலான தலைமையில் இயங்கக்கூடிய அதிமுக என்கின்ற இயக்கம் புதைக்குழியில் தள்ளப்படும் என்பது என்னுடைய அரசியல் பார்வையா இருக்கு. இவர் திரும்பவும் எடப்பாடி என்கின்ற இந்த அரசியல் சக்தி நிர்மூலமாகி அதிமுக வந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து ஒற்றை தலைமையின் கீழ் ஒரே அதிமுகவாக உருவாகி ஒரு இயக்கத்தை இவர்கள் மீட்டெடுப்பார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள். அதிமுக படு பாதாள தோல்வி அடையும். எங்கள் தலைவன் annamalai சொன்னது போல பத்திலிருந்து பதிமூணு சதவீத வாக்குகளுக்குள் அதிமுக சுருக்கப்பட்டு விடும்.
ம்.
இது நிதர்சனமான உண்மை. நீ எஸ்டிபிஐயோட கூட்டணி வை, நீ எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சாதான் தேச விரோத சக்தி இன்னைக்கு அவன் நிரூபிச்சுட்டான் தன்னை. அமரன் படத்தை எதிர்த்ததன் மூலம், அமரன் படம் திரையிட்ட திரையரங்கை அடித்து நொறுக்கியதன் மூலம் எஸ்டிபிஐ தான் தேச விரோத கட்சி என்பதை பறைசாற்றிட்டான். நீ அவனுடைய கூட்டணி வை, அப்ப இன்னும் உனக்கு தேசியவாதிகளின் ஓட்டு உனக்கு கிடைக்காது. நீ நாசமா போகும், அதிமுக நாசமா போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடப்பாடி என்கின்ற தலைமை நிர்மூலமாக்கப்படும். மீண்டும் அதிமுக புத்துணர்வு பெறும். எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படிதான் நான் பாக்குறேன் சார்.
ஸோ இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் தேர்தல் வரதுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்காக. ஆனா இப்போதுல இருந்தே பார்த்தீங்கன்னா கலா ஆய்வுன்னு சொல்லிட்டு புதுசா வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்காரு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக செல்வதாக அறிவிப்புலாம் வந்திருக்கு. எப்படி இதை பாக்குறீங்க சார்?
சார், ஏதாச்சும் செய்யணும், ஏதாச்சும் செஞ்சதா சாதிச்சதா நாங்க வந்து மக்கள் மன்றத்துல போய் பேசணும், தொண்டர்கள்ட்ட போய் பேசணும்.
ம்.
ஆஹ் தொண்டர்கள் தான் களத்துல போய் பேச போறவன், அவனுக்கு சில பொய்களை சொல்லி கொடுக்கணும். அந்த கலாய்வுங்கிற பேர்ல தொண்டர்களை பார்த்து பேசி மீட்டிங்கை போட்டு பொய் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு அந்த பொய் மூட்டை உண்மையாக போல அந்த தொண்டர்கள் மனத்தில் விஷத்தை ஏற்றி அந்த தொண்டர்களை போய் களத்துல போய் நாங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம்னு சொல்ல போறான்.
ம்.
எதையும் இவங்க செய்யல. மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம்னாங்க, செய்யல.
ம்ஹும்.
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் பென்ஷன் வழங்கப்படும். அந்த டிபார்ட்மெண்டே கலைச்சிட்டாங்க.
ம்.
ஓய்வூதியம் கொடுக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட்டை கலைச்சிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு போய் ட்ரெஸரியோட சேர்த்துட்டாங்க. ஸோ இனிமேலுக்கு நாங்க பழைய ஓய்வூதிய திட்டம் இல்லைங்கிறத சொல்லாம செஞ்சுட்டாரு.
ம்.
அடுத்து வந்து இரண்டரை லட்சம் பேருக்கு நாங்க வந்து புதிய வேலை, அரசு வேலை வாய்ப்பை வழங்குவோம்னு சொன்னாரு. இது வரைக்கும் எதுக்கு நடக்கல. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறாங்க. நாலு வருஷம் முடிய போகுது. இதுக்குள்ள ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், வேலை கொடுக்கல. அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னாங்க, அப்புறம் தகுதி வாய்ந்தவர்களுக்கு உரிமை தொகைன்னாங்க. இதே போல அரசு அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றல.
அஞ்சு சதவீதம் அறகுறையா நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் மக்கள்கிட்ட போய் பொய் சொல்றாரு, நாங்கள் எல்லா தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம், இன்னும் ஒன்னோ ரெண்டோ தான் பாக்கி இருக்குங்கிறாரு. எனக்கே பத்து திட்டத்தை தேர்தல் வாக்குறுதிகளை இவங்க நிறைவேற்றலன்னு நானே லிஸ்ட் போடுறேன். என்னை விட தீவிரமாக அரசியலில் இயங்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும், முத்தரசனுக்கு தெரியும், பாலகிருஷ்ணனுக்கு தெரியும், வைகோக்கு தெரியும், துரை வைகோக்கு தெரியும், சிறு thirumavalavan உக்கு தெரியும் இவங்க வந்து எந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலன்னு. ஆனா அவெல்லாம் மூடி மறைச்சு மக்கள்கிட்ட போய் ரொம்ப உண்மையான மக்கள் சக்தி இயக்கமாக இதை ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த ஆய்வுகளை நடத்துறாங்க. இந்த ஆய்வுகளை துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் நடத்துறாரு, முதலமைச்சர் ஒரு பக்கம் நடத்துறாரு. துணை முதலமைச்சர் தனக்கு போட்டியாளர்களை கட் பண்ணிட்டு வர்றாரு. விழுப்புரத்துக்கு போறாரு, பொன்முடி பேசுறாரு. சினிமாவை தான் பேன் இண்டியா பிலிம் பண்ணுவோம், udhayanithi ஸ்டாலினா பேன் இண்டியா லீடர்ன்றாங்க. எவ்வளவு பெரிய அனுபவம் வாய்ந்தவர், ஒரு பேராசிரியராக இருந்தவர், kalaignar அமைச்சர்கள் அமைச்சராக இருந்தவர், மிகப்பெரிய மேடை பேச்சாளராக அறியப்பட்ட ஒரு மனிதன், டாக்டர் டாக்டர் பட்டம் வாங்கின ஒரு மனிதன். உனக்கும் உதயநிதிக்கும் அரசியல் அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அவனுக்கு உதயநிதிக்கு அஞ்சு வருஷம் தான், உனக்கு ஐம்பது வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. அவனை அந்த ஆள போய் பேன் இண்டியா லீடர்ன்ற பேன் இண்டியா லீடரா எப்படி ஆனாரு? சனாதனத்தை ஒழிப்போம் சொல்லி இந்தியா ஃபுல்லா உள்ள நீதிமன்றங்களை கேஸ் நடக்குது, அதனால udhayanithi பேன் இண்டியா லீடர்ன்றாரு பொன்முடி. இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. போற்றுவது போல் தூற்றுவதும் தூற்றுவது போல் போற்றுவதற்கு பேரு வஞ்ச புகழ்ச்சி அணி. பொன்முடி வந்து பேன் இண்டியா லீடர்னு சொல்லி வஞ்ச புகழ்ச்சியாக udhayanithi ஸ்டாலினை இகழ்ந்து பேசியிருப்பதாகவும் நான் பாக்குறேன். தூத்துக்குடி போறாரு. தூத்துக்குடி புரோகிராம kanimozhi அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் முடித்து வந்த பிறகு போய் செஞ்சா என்ன? மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, பக்கத்திலே கன்னியாகுமரி இருக்கு, பக்கத்திலே நாகர்கோவில் இருக்கு, பக்கத்திலே தென்காசி மாவட்டம் இருக்குது. அங்கெல்லாம் ஆய்வு பணிகளை முடிச்சுட்டு kanimozhi அவர்கள் இந்தியாவிற்கு வந்த பிறகு அவர்களை வைத்துக் கொண்டு நீ இந்த விழாவை நடத்தினா என்ன? kanimozhi அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தின் அடிப்படையில் kanimozhi அவர்கள் எனக்கு அடுத்த கேட்டகரியில இல்ல, அவங்க சாதாரண ஒரு எம்பி தான், அவங்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் கட்சியில் இல்லை என்பதை பறைசாற்றுவதற்காக அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாட்டிலேயே இல்லாத பொழுது அங்க போய் ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்திவிட்டு அதுக்கு விளக்கம் வேற சொல்றேன், நான் சொல்லிவிட்டு தான் வந்தேன், நான் சொல்லிவிட்டு தான் வந்தேன், அவங்க ஊர்ல இல்ல நாட்டுல இல்லைன்னு பதில் சொல்றேன்.
ம்.
ஏன் நாட்டுல வந்ததுக்கு அப்புறம் அதை செய்யறது, நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்யறது? ஸ்டாலினுக்கு பிறகு udhayanithi ஸ்டாலின் தான் என்பதை ப்ரொமோட் பண்றதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களும் மூன்றாம் கட்ட தலைவர்களும் தயாராகி அதற்கான வேலைகளை செய்ய துவங்கிட்டாங்க.
ம்.
அடுத்த தேர்தலில் வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் என்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி எலெக்ஷனை சந்திப்பாங்க. ஆனா முதலமைச்சராக போறது மு க ஸ்டாலின் அல்ல, udhayanithi ஸ்டாலினாக தான் முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க.
உதவி.
இதுதான் உண்மை. அதுக்காக தான் இப்ப இருந்து இந்த ப்ரொமோஷன்.
ம்.
அப்பாவை புள்ள பாராட்டுறது, புள்ளைய அப்பா பாராட்டுறது. வடிவேலு ஒரு படத்துல
ம்.
இந்த மண்ணெண்ணெய் கேன் வாங்க போவாரு, மண்ணெண்ணெய் ஊத்திடுவோம். எங்க அப்பா நானே, எங்க அம்மா மியூசிக் போட, எங்க அண்ணன் அதை செய்ய வரல. அதே போல ஒரு பக்கம் அப்பா பிள்ளைய பாராட்ட, பிள்ளைய அப்பாவை பாராட்ட, இதுக்கு இதுக்குள்ள ஒரு கட்டமைப்பு உருவாக்கி kalaignar கருணாநிதி அவர்கள் வந்து மூணு தடவை எம்எல்ஏ ஆகி நாலாவது தடவை ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அமைச்சரானார். கிட்டத்தட்ட ஐந்து முறை எம்எல்ஏ ஆக இருந்து அதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சியின் மேயராக மாறி அதுக்கப்புறம் எம்எல்ஏவா ஜெயிச்சுதான் மு மு க ஸ்டாலின் வந்து அமைச்சராகிறார். அதுக்கப்புறம் தான் துணை முதலமைச்சர் ஆகிறார். அப்ப அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு இல்லை. அதுக்காக திட்டமிட்டு இவங்களே ஒரு கத்தி குத்து ஏற்பாடு பண்ணி அவர் இசட் பிளஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த கத்தியால குத்த வந்தோம் யாரோ, அந்த வழக்கு என்ன, அது எப்படி முடிஞ்சது ஒண்ணும் தெரியல. சோ மு க ஸ்டாலினுக்கு நாற்பது வருடம் கிடைத்து கிடைத்த ஒரு விஷயம், கருணாநிதி அவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு கிடைத்த ஒரு விஷயம், udhayanithi ஸ்டாலினுக்கு வந்து ஒரு மூன்று வருஷத்துல கிடைச்சி முடிச்சிச்சு. கட்சியில மாநில பதவி, படிக்காத மேதை காமராஜருக்கு பிறகு படித்த மேதை திரு annamalai அவர்களால் தான் இந்த மாநிலம் அடுத்த கட்டத்துக்கு வேகமாக வளரக்கூடிய மாநிலமாக உருமாறும். அதற்கான வேலைகளை தீவிரமாக திருத்துடன் செய்வோம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கும் அண்ணா திமுக தக்க பாடத்தை புகட்டுவோம். அமைச்சரவையில மூத்த அமைச்சர்கள் பட்டியலில் இடம், துணை முதலமைச்சர் பதவி அத்தனையும் கட்சியில சேர்ந்த நாலு வருஷத்துக்குள்ள எல்லாம் கிடைச்சிருச்சு இந்த மனிதனுக்கு. இந்த மனிதன் தான் அடுத்த முதலமைச்சராக இவர்களால் போர்ட்ரேட் செய்யப்படுவார்கள். இதை தகர்த்தெறியதான் இருபத்தி எட்டாம் தேதி சிங்கம் என புறப்பட்டு வருகிறார் திரு annamalai. இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ கூட்டணி செய்யும். திமுகவையும் அண்ணா திமுகவும் ஒரு சேர எதிர்த்து அவர்களை புதைக்குழியில் தள்ளி திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டை விட்டு அகற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் திமு எங்கள் கட்சி செய்யும். எங்கள் தலைவர் annamalai செய்வார். அதற்கு உறுதுணையாக நாங்கள் போராடுவோம். இந்த திமுக அண்ணா திமுக இந்த நாட்டின் இந்த தேசத்தை விட்டு அழியும். அப்பதான் இந்த மாநிலம் உருப்படும். காமராஜர் கண்ட பொற்கால தமிழகம் மீண்டும் வளரும்.